ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் mannarkudi ponnu Vidya. Welcome back to our channel. அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக தான் இருக்கும். வெயிட் லாஸை பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அதில் வந்து நம்ம வெயிட் லாஸ் டிப்ஸ் எல்லாம் நிறைய பேர் ஃபாலோவும் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் வந்து ஒரு சிஸ்டர் வந்து நீங்கள் நிறைய ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் சாப்பிட சொல்றீங்க, பட் இந்த பனிக்காலத்துலலாம் வந்து சளி பிடிச்சிருமா அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட் கேட்டிருந்தாங்க. நிறைய பேரோட மைண்ட் செட் என்ன அப்படின்னா, டிசம்பர் ஜான்வரியில் வந்து நான் வெயிட் லாஸ் பண்ண போகிறேன், வெயிட் லாஸ் பண்ணுறேன் அப்படின்னா இந்த டைம்லலாம் வெயிட் லாஸே பண்ண முடியாது, வெயிட் குறையவே குறையாது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க மைண்டில் அப்படி ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. நம்மளே நம்மளும் நல்லா மோட்டிவேட் பண்ணி இல்லை கண்டிப்பாக வெயிட் லாஸ் பண்ண போகிறோம்னு பண்ணினாலும் நம்மளோட இந்த கிளைமேட் வந்து நமக்கு ஒத்து வராது அப்படின்னு தான் சொல்லணும். வந்து இந்த வெயிட் லாஸ் அப்போ வேர்க்கவே வேர்க்காது, அதனால வெயிட் லாஸ்லாம் பண்ண முடியாது, தண்ணி நிறையா குடிக்கணும்னு சொல்லுவாங்க, தண்ணி குடிக்க முடியாது, அதனால வெயிட் லாஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு நிறைய மாதிரி மைண்ட் செட் இருக்கும். அது எல்லாமே உண்மைதாங்க. இந்த கிளைமேட்டுக்கு நல்லா வந்து நம்ம போத்திக்கிட்டு தூங்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். நம்ம மழை காலத்துல கூட அதை இதை பண்ணி வெயிட் லாஸ் பண்ணிடலாம். பட் இந்த பனிக்காலத்துல வந்து நல்லா இழுத்து போத்திக்கிட்டு காலைல தூங்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். மைண்ட் செட்டும் அப்படிதான் இருக்கும்.
அதே நிறைய பேர் இந்த பனிக்காலத்தில் வெயிட் லாஸ் பண்ணுறதுங்கிறத பற்றியே யோசிக்க மாட்டாங்க.
நானும் வந்து வெயிட் லாஸ் பண்ணது இந்த டைம்ல தான். அக்டோபர் ஆரம்பித்தேன். அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜான்வரி அந்த டைம்ல தான் பண்ணேன்.
என்னோட வெயிட் லாஸ் ஜேர்னியும் இந்த மாதிரி பனிக்காலத்தில் தான் இருந்தது அப்படிங்கிறதுனால நான் தூக்கத்தெல்லாம் தியாகம் பண்ணலை. காலைல 7, 7:30 வரைக்கும் தூக்கம் வந்ததுன்னா தூங்குவேன். இந்த மாதிரி டைமில் நான் கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிக்கிறதுனால காலையில் எப்பயுமே எக்ஸசைஸ் பண்ணிடுவேன் ஒரு ஹாஃப் அன் ஹவர். அது வந்து எனக்கு டிஸ்டர்ப் ஆன மாதிரி இருந்துச்சு. அதை வந்து ஈவினிங் டைம் ஒதுக்கி நான் பண்ணிப்பேன். அதனால் எனக்கு பெருசாக பிரச்சனை இல்லை இந்த டைமில். சாப்பாடு அதுக்கப்புறம் எடுத்துக்கிறதெல்லாம் கரெக்டான டைமில் அதுக்கு ஏற்றாப்புல அட்ஜஸ்ட் பண்ணிப்பேன். அதனால் அது மாதிரி தான் நான் இப்போ ஒரு 8 மணிக்கு எழுந்திரிக்கிறேன் அப்படின்னா பல்லு விளக்கிட்டு ஃபஸ்ட்டு ஹெல்த் ட்ரிங்க் குடிச்சிட்டு ஒரு அரை மணி நேரத்தில் க்ரீன் ஜூஸ் குடிப்பேன். அப்புறம் 9:30 10 மணிக்கெல்லாம் வந்து காலைல பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துப்பேன். அந்த மாதிரி டைம் எனக்கு ஏற்றாப்புல மாற்றிப்பேன். அதே தான் நீங்களும் தூங்காமலாம் காலைல சீக்கிரம் எழுந்திரிச்சு தான் வெயிட் லாஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாதுங்க. குளிர்காலத்தில் காலைல ஏந்திரிச்சோன்னே ஏதாவது சூடாக குடிக்கணும்னு தான் தோணும். நிறைய பேர் வந்து காஃபி டீ தான் குடிப்பீங்க. பட் வெயிட் லாஸில் நம்ம சூடாக குடிக்கணும் அப்படின்னா காலைல ஏந்திரிச்சோன்னே பல்ல விளக்கிட்டு ஒரு கிளாஸ் வந்து நார்மல் வாட்டரை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து ஏதாவது ஒரு டீடாக்ஸ் வாட்டர் எடுத்துக்கணும் ஹாட்டாக. அப்போ தான் நமக்கும் வந்து இந்த குளிர்காலத்தில் கொஞ்சம் இதமாக இருக்கும். இல்லைனா காஃபி டீ அந்த மாதிரி ஏதாவது குடிக்கணும்னு நம்ம மனசு சொல்லும்.
ஸோ காலையில், மத்தியானம், நைட்டு ஸ்நாக்ஸ் வரைக்குமே என்னென்னலாம் சாப்பிட்லாம், சூடாக எப்படி சாப்பிட்லாம் அப்படிங்கிறது தான் இந்த டயட் பிளானு. இனிமே வந்து நம்மளோட வெயிட் லாஸ் வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா காலைல ஏந்திரிச்சோடனே கண்டிப்பாக ஒரு ட்ரிங்க் குடிக்கணும்னு சொல்லியிருக்கேன். நான் வெயிட் லாஸ்ன்னு இல்லைங்க, நான் இப்போ நார்மல் டேஸ்லேயுமே சரி காலைல ஏந்திரிச்சோடனே அது எனக்கு ஒரு பழக்கமாகவே ஆகிட்டு வெயிட் லாஸில் நான் அந்த ட்ரிங்க் குடிச்சதுனால காலைல ஏந்திரிச்சோடனே பல்ல விளக்கிட்டு ஒரு டம்ளர் தண்ணியை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் இந்த ட்ரிங்க் தான் ஒரு ட்ரிங்க் கண்டிப்பாக எடுத்துக்கிட்டுருவேன். மோஸ்ட்டாக வந்து என்ன வாட்டர் அப்படின்னா இஞ்சியையும் பட்டையையும் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியை தான் குடிப்பேன். பட்டையையும் இஞ்சியையும் போட்டு குடிக்கிறல்ல, அதுக்கு பதிலாக ஜீரா போட்டு கொதிக்க வச்சு குடிக்கலாம். அதுக்கப்புறம் சோம்பு, வெந்தயம், ஜீரகம் இது மூணையும் சேர்த்து ஒரு நாள் குடிக்கலாம்.
ஓமம் இருந்ததுன்னா அதையும் போட்டு கொதிக்க வச்சு குடிக்கலாம். பட் நான் வந்து ஓமம்லாம் குடிக்க மாட்டேன். இந்த 3 வாட்டரில் ஏதாவது ஒன்று டெய்லிக்கு வந்து குடிச்சிருவேன். மோஸ்ட்டாக நான் குடிக்கிறது அந்த இஞ்சும் பட்டையும் போட்டு குடிச்சா அது வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். காலைல ட்ரிங்க்கு சொல்லிட்டேன். நெக்ஸ்ட் வந்து ட்ரிங்க் குடிச்சோடனே நம்ம ஒரு க்ரீன் ஜூஸ் கண்டிப்பாக ஒரு ஜூஸ் குடிப்போம். அது வந்து நான் வந்து குடிக்கிறது வந்து நெல்லிக்காய், புதினா, கருவேப்பிலை அந்த ஜூஸ் தான் குடிப்பேன். இந்த பனிக்காலத்தில் அது குடிச்சா வந்து சளி பிடிக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி உங்களுக்கு சளி பிடிக்கும், சைனஸ் ப்ராப்ளம்லாம் இருக்குது அப்படின்னா அதில் வந்து தண்ணி ஆட் பண்ணுவீங்களா, பச்சை தண்ணி ஆட் பண்ணாமல் சுடு தண்ணி ஆட் பண்ணி குடிச்சு பாருங்க. உங்களுக்கு ஏதாவது கோல்டு பிடிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா அதை அவாய்ட் பண்ணிடுங்க. அதை அவாய்ட் பண்ணிட்டு க்ரீன் டீ குடிக்கலாம். க்ரீன் டீ வந்து வாங்கி வச்சுக்கிட்டு அதை வந்து தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு குடிக்கலாம். இல்லையா ஈஸியாக பிளாக் காஃபி குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா பிளாக் டீ குடிக்கலாம். அதுவும் இல்லை அப்படின்னா சுக்கு மல்லி வாங்கி வச்சுக்கிட்டு சுக்குவையும் மல்லியையும் அரைச்சி வச்சுக்கிட்டு பவுடர் மாதிரி பண்ணி வச்சுக்கிட்டு அதை வந்து தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு குடிக்கலாம். ஒரு நாளைக்கு வந்து நான் அந்த புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை அந்த ஜூஸ் குடிக்கிறேன் அப்படின்னா ஒரு நாளைக்கு வெண்பூசணி ஜூஸ் குடிப்பேன். நாட்டு சொரக்காய் கிடச்சதுன்னா அதுலேயும் ஜூஸ் போட்டு குடிப்பேன். இதெல்லாம் வந்து நம்ம மெட்டபாலிசம் ரேட்டை நல்லாவே பூஸ்டப் பண்ணும். அதுக்காக தான் இந்த ஜூஸ் குடிக்கிறதுனால நம்ம உடம்புல உள்ள கெட்ட கழிவு எல்லாத்தையுமே வந்து வெளியாக்கி விட்டுரும், கெட்ட கொழுப்பு எல்லாத்தையுமே அரிச்சு விட்டுரும். அதனால வந்து இது தேவையில்லாம சில பேருக்குலாம் தொப்பையெல்லாம் இருக்கும். அந்த ஜூஸ் கண்டினியூவாக குடிச்சிட்டு வந்தால் ஹேர் லாஸ் இருக்காது, வெயிட் லாஸ் அப்போ. அதுக்கப்புறம் தேவையில்லாத கொழுப்பு எல்லாமே வந்து கரைஞ்சி வரதை நீங்களே கண் கூட பார்க்கலாம். க்ரீன் ஜூஸ் உங்களுக்கு ஒத்துக்கல அப்படின்னா green tea, black coffee, black tea அந்த மாதிரி வந்து நீங்கள் ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லைன்னா 1 hour கழிச்சு நீங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக சொல்கிறேன், யாருமே பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கிப் பண்ணாதீங்க. நான் இன்டர்மீடியட் ஃபாஸ்டிங் இருக்கிறேன். நிறைய யூடியூபர்ஸ் வந்து சொல்கிறாங்க, எனக்கு காலைல 11 மணிக்கு மேலே தான் சாப்பிட்றேன், இன்டர்மீடியட் ஃபாஸ்டிங் இருக்கேன், 12 மணிக்கு மேலே தான் சாப்பிட்றேன்னு. தயவு செய்து பிரேக்ஃபாஸ்ட்டை இன்டர்மீடியட் ஃபாஸ்டிங் இருக்குன்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணவே பண்ணாதீங்க. இன்டர்மீடியட் ஃபாஸ்டிங் இருக்கிறேன் அப்படின்னா முத நாள் நைட்டு 7 மணிக்கு சாப்பிட்றீங்க அப்படின்னா மறுநாள் காலையில் 9 மணிக்கெல்லாம் சாப்பிட்டீங்க அப்படின்னா 14 மணி நேரம் கால்குலேட் ஆயிரும். நீங்கள் நைட்டு வந்து லேட்டாக நான் 9 மணிக்கு சாப்பிட்டேன் அதனால மறுநாள் காலையில் 11 மணிக்கு தான் சாப்பிடணும்னு ஸ்கிப் பண்ணாதீங்க. நைட்டு வந்து சீக்கிரம் சாப்பிட்டீங்கன்னா காலையில் நீங்கள் எப்பயும் போல் 9-10 மணிக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம இன்டர்மீடியட் ஃபாஸ்டிங்கை பற்றி டீட்டெயிலான வீடியோ போட்டிருக்கேன். அது லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எந்தெந்த மாதிரி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த பனிக்காலத்தில் நல்லா சூடாக கஞ்சி மாதிரி குடிச்சா ரொம்பவே நல்லா இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் வெயிட் லாஸ் பண்ணப்போ எப்பயாவது ஒரு வேளை காலையில் இல்லைன்னா நைட்டு ஒரு வேளை வந்து கஞ்சி மாதிரி எடுத்துப்பேன். அந்த இப்போ காலையில் நான் கஞ்சி மாதிரி எடுத்துக்கிறேன்னா நைட்டு வந்து சப்பாத்தி இல்லை இது மில்லட் தோசை, மில்லட் இட்லி அந்த மாதிரி எடுத்துப்பேன். இப்போ காலையில் மில்லட் இட்லி இல்லை சப்பாத்தி அந்த மாதிரி எடுத்துக்கிறேன்னா நைட்டு வந்து கஞ்சி மாதிரி எடுத்துப்பேன். அந்த கஞ்சி மாதிரி ஒரு வேளை குடிச்சோம்னா நமக்கு வெயிட் லாஸ் ஈஸியாக இருக்கும். அந்த கஞ்சிக்கு வந்து நான் என்னென்ன ப்ரிஃபர் பண்ணுவேன் அப்படின்னா கருப்பு கவுனி இருக்குல்ல, கருப்பு கவுனி அரிசி, அதில் வந்து நீங்கள் கஞ்சி மாதிரி ரெடி பண்ணி குடிக்கலாம். அந்த காலையில் வந்து கஞ்சிக்கு வந்து கருப்பு கவுனி அரிசி ப்ளஸ் கொள்ளு ரெண்டுமே வந்து வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அந்த கஞ்சி குடிக்கலாம். அது வேணா கருப்பு கவுனி அரிசியை வந்து நல்லா கழுவி காய வச்சு மிக்சியில் போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சி வச்சுக்கோங்க. அதோட வந்து நமக்கு வந்து இந்த கையால் ஒரு இது போட்டாலே நிறையவே இருக்கும். அதனால ஒரு இது கருப்பு கவுனி அரிசி போடுறீங்க இந்த கையால் அப்படின்னா 2 பங்கு வந்து கொள்ளு போட்டுக்கோங்க. போட்டு அதில் உப்பு, அதில் கொஞ்சம் உப்பு, பூண்டு உருவின ஒரு 4-5 பல்லு போட்டு நல்லா வேக வச்சு அதில் வந்து தயிர் வேணும்னாலும் தயிர் ஊற்றிக்கலாம். இந்த டைம் கோல்டாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து நார்மலாகவே சாப்பிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி கஞ்செல்லாம் ஃபஸ்ட்டு சாப்பிட்றப்ப நமக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா சில பேருக்குலாம் கஞ்சினாலே பிடிக்காது அப்படிம்பாங்க. பட் எனக்கெல்லாம் வந்து கஞ்செல்லாம் நான் வந்து குடிச்சு பழகுனதுனால எனக்கு பெருசாக தெரில. ஃபஸ்ட்டு குடிக்கிறப்ப கொஞ்சம் பிடிக்காத மாதிரி தான் இருக்கும் வெயிட் லாஸ் அப்போ. பட் நம்ம வெயிட்டை குறைச்சே ஆகணும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டோம் அப்படின்னா, எதாக இருந்தாலும் சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு நினச்சிட்டோம்னா நம்ம சாப்பிட்றலாம். அதுவுமே ஒரு 1 வீக் தான் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும் எதுவுமே. அதுக்கப்புறம் அந்த டேஸ்ட் உங்களுக்கு பிடிச்சி போயிடும். அந்த டேஸ்ட்டை நீங்கள் விடவே மாட்டீங்க, அந்த மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறம் கருப்பு கவுனி அரிசி கஞ்சி அது சொல்லிட்டேன்னா, ரெண்டாவது வந்து ஓட்ஸ் கஞ்சி. நான் அதிகமாக சாப்பிட்டது ஓட்ஸ் தான். வெறும் ஓட்ஸை வந்து தண்ணி ஊற்றி, பால் ஊற்றி போடக்கூடாது, தண்ணி ஊற்றி அதில் கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா கொதிக்க விட்டு கொஞ்சம் நல்லா கஞ்சியாக இருக்க மாதிரி கொஞ்சம் நிறைய தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு அதையும் சாப்பிட்டுக்கலாம். இந்த கஞ்சியோடலாம் வந்து ஒரு பாயில்டு எக் எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா வீட்டில் ஏதாவது துவையல் அரைக்கிறீங்க அப்படின்னா அந்த துவையல் எடுத்துக்கலாம். எனக்கெல்லாம் வந்து கஞ்சிக்கு குழம்பு தொட்டுட்டு சாப்பிட பிடிக்கும். அந்த மாதிரி அந்த குழம்போடு எடுத்துக்கலாம், இல்லை பொரியலோட ஒன்று எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டு நீங்கள் சாப்பிடலாம். இல்லை கொஞ்சமாக சுண்டல் வச்சுக்கிட்டு அந்த கஞ்சியோட சாப்பிடலாம். அந்த மாதிரி சாப்பிடலாம். ஒரு புரோட்டீனும் அந்த கஞ்சி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நிறைய இவ்வளோ பெரிய பவுலில் கஞ்சி எடுக்கிறீங்கன்னா ஒரு பொரியல், இல்லை முட்டை, இல்லை ஏதாவது ஒரு ஃப்ரூட்டு, பப்பாளி இல்லை கொய்யாக்காய் அந்த மாதிரி ஏதாவது எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மில்லட் கஞ்சி. மில்லட் வந்து வரகு, தெனை, சாம, குதிரைவாளின்னு கடையில் விற்கும். அதில் வாங்கி வச்சுக்கிட்டு அதே தான் 1/4 டம்ளர் வந்து கஞ்சிக்கு அரிசி போடுறீங்க அப்படின்னா அந்த அரிசி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி, ஏன்னா மில்லட்டை வந்து ஊற வச்சு தான் சாப்பிடணும். அது ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு அரை டம்ளர் அரிசினா, 1/4 டம்ளர் அரிசினா அரை டம்ளர் வந்து பச்சை பயிறு இருக்குல்ல, அது பூண்டு உப்பு போட்டு நல்லா ஒரு 5 விசில் விட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும் மில்லட் கஞ்செல்லாம். வீட்டில் உள்ளவங்களுக்கும் நம்ம கொடுக்கலாம், இது வந்து பிள்ளைங்களுக்கும் கொடுக்கலாம். நமக்கு மட்டும் செய்யணும்னு இல்லை, நம்ம சொல்றது எல்லாமே ஒரு நல்ல ஒரு ஃபுட்டு தான். மில்லட்லாம் வந்து டெய்லி வந்து ஒரு வேளையாவது நம்ம பசங்களுக்கு கொடுத்து பழக்கணும். ஒரு நாளைக்கு வரகு கஞ்சி, ஒரு நாளைக்கு தெனை கஞ்சி, சாமை, ஓட்ஸ் கஞ்சி, கருப்பு கவுனி அரிசி கஞ்சி, அந்த மாதிரி வந்து நீங்க எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் வீட்டுல இப்ப வந்து ராகி எல்லாம் அடிக்கடி சமைக்க ஆரம்பிச்சிட்டீங்க. ராகி கஞ்சி எடுத்துக்கலாம் ஒரு நாளைக்கு, உளுந்து கஞ்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஒரு நாளைக்கு ஒவ்வொரு கஞ்சி எடுத்துக்கலாம் காலையில. அப்படி வந்து இந்த காலையில நான் இட்லி, மில்லட் இட்லி அந்த மாதிரி சாப்பிட போறேன்னா நைட்டு நீங்க அந்த மாதிரி கஞ்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து சத்து மாவு கஞ்சி, நீங்க பிள்ளைங்களுக்கு சத்து மாவு வச்சிருப்பீங்க, அந்த இது வந்து ஒரு கஞ்சி ஒரு உப்பு போட்டு, ஜீனி போடக்கூடாது, சர்க்கரை போடக்கூடாது, உப்பு போட்டு ஒரு டம்ளர் பெரிய டம்ளரால ஒரு சத்து மாவு கஞ்சி எடுத்துக்கிறீங்க அப்படின்னா ஒரு எக் வந்து அதோட சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வயிறு ஃபில்லிங்கா இருக்கும். நிறைய பேர் வெயிட் லாஸ் நல்லாவே பண்ணிட்டு இருப்பீங்க. எனக்கு ஸ்வீட் கிரேவிங்ஸ் வந்துச்சு, நான் ஸ்வீட் சாப்பிட்டேன், அதோட நான் வெயிட் லாஸ் பண்றதே விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லுவீங்க. உங்களுக்கு ஸ்வீட் கிரேவிங்ஸ் வராம இருக்கணும் அப்படின்னா முக்கியமா வந்து நீங்க சாப்பிட வேண்டியது புரோட்டீன். கண்டிப்பா வந்து நீங்க 60 கிலோ இருந்தீங்கன்னா 60 கிராம் புரோட்டீன் எடுத்துக்கலாம், எடுத்துக்கிட்டே ஆகணும். அப்பதான் ஸ்வீட் கிரேவிங்ஸ் உங்களுக்கு வராது.
மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சொல்லிட்டேன். மத்தியானம் லஞ்சு தாங்க ரொம்ப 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 முக்கியம். வெயிட் லாஸ் பண்ணுறவங்க எல்லாருமே சொல்கிறது மத்தியானம் சாப்பாடுக்கு ஒரு கொஞ்சமாக சோறு, ஒரு பவுலில் வந்து ஒரு 100-150 கிராம் இருக்கிற மாதிரி சோறு, அதுக்கப்புறம் ஒரு 2-3 பொரியல் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நிறைய ஃபேமிலிஸில் வந்து சோறு வடிச்சோம்னா ஒரு குழம்பு ஒரு தொட்டுக்கா அந்த மாதிரி தான் நம்ம பொரியல் அந்த மாதிரி தான் செய்வோம். நீங்கள் செய்கிற பொரியலே கொஞ்சம் அதிகமாக செஞ்சுக்கோங்க குவான்டிட்டி. நீங்கள் 100-150 கிராம் சாதம் எடுக்கிறீங்க அப்படின்னா பொரியல் வந்து நிறையா இருக்கணும், அது சாதத்தை விட நிறையா இருக்கணும். அதோட ஒரு எக்கு வச்சுக்கலாம். அதோட வந்து ஒரு எக்கு வச்சு நீங்கள் மத்தியானம் லஞ்சை முடிச்சிடலாம். அந்த சாதத்துலேயே ரசம், மோர், தயிர் அந்த மாதிரி போட்டு சாப்பிடலாம். எந்த அளவுக்கு கார்ப்ஸோட அளவை குறைச்சிட்டு ப்ரோட்டீன் ஃபைபர் எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு ஈஸியாக வெயிட் லாஸ் ஆகும். அதே மாதிரி சாப்பிடாம கடந்து வெயிட் லாஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப தப்புங்க. நீங்கள் அப்படி வெயிட் லாஸ் சாப்பிடாம கடந்து வெயிட் லாஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு 3 கிலோ 4 கிலோ கண்டிப்பாக குறைஞ்சிருங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகும் தெரியுமா, நீங்கள் ஹாஸ்பிட்டலில் தான் போய் படுக்கணும். ஏன்னா நம்ம உடம்புல உள்ள நீர் சத்தெல்லாம் ஃபஸ்ட்டு கட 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 கடன்னு குறைஞ்சி வந்துடும். அதே மாதிரி நீங்கள் 3 மாதம் வந்து நான் சாப்பிடாம இருந்து வெயிட் லாஸ் பண்ணுறேன் அப்படின்னா 4வது மாதம் வெயிட் லாஸ் பண்ணி பண்ணி முடிச்சிட்டோம், நம்ம எல்லாத்தையும் சாப்பிடுவோம்னா உங்களுக்கு வெயிட் மெயின்டைன் ஆகாது. நீங்கள் விட்டு எவ்வளோ வெயிட் குறைச்சிங்களோ அதை விட டபுள் மடங்காக வந்து வெயிட் ஏறிடும். அதுக்காக தான் கரெக்டான ஃபைபர், ப்ரோட்டீன், கார்ப்ஸ்ன்னு கரெக்டாக எடுத்து சாப்பிட்டாதான் வெயிட் மெயின்டைன் ஆகும். இப்போ நான் வெயிட் குறைச்சி 1.5 வருஷத்துக்கு மேலே ஆகுது. எனக்கு வெயிட் மெயின்டைன் ஆகுறதுக்கு காரணம் அதுதான். நல்ல ஆரோக்கிய டயட்னா சில பேர் சாப்பிடாம இருக்கணும்னு நினைக்கிறாங்க, அது தப்பு. நல்லா ஆரோக்கியமாக சாப்பிட்டுட்டு நல்ல பொருளை மட்டும் சாப்பிட்டு உடம்ப குறைக்கணும். அப்போதான் வெயிட்டும் நமக்கு வந்து கண்டினியூவாக வந்து மெயின்டைன் ஆகும். லஞ்சு சொல்லிட்டேன், கொஞ்சமாக சாதம், நிறைய காய்கறி. நீங்கள் 2-3 காய்கறி உங்களால் செஞ்சு பொரியல் செஞ்சு சாப்பிடணும்னா கண்டிப்பாக சாப்பிடலாம். டெய்லி ஒரு கீரை இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. முருங்கைக்கீரை கிடைச்சதுன்னா ரொம்ப ரொம்ப லக்கின்னு சொல்லணும். சில பேருக்கெல்லாம் வாசல்லையே வந்து இப்போ எங்கள் ஊர்லலாம் வந்து எல்லார் வீட்லேயுமே முருங்கைக்கீரை இருக்கும். ஒன்று நீங்கள் கடையில தான் வாங்கிட்டு வந்து கீரை சமைச்சு சாப்பிடணும்னு இல்லை, முருங்கைக்கீரை கிடைச்சா டெய்லி முருங்கைக்கீரை எடுத்துக்கலாம். ஏன்னா மோஷன் ப்ராப்ளம்லாம் இருக்காது. நம்ம நிறைய பேர் சொல்லுவாங்க வெயிட் லாஸ் அப்போ எனக்கு முடி ரொம்ப கொட்டுதுன்னு. அவங்களுக்கு வந்து அயன் வந்து கரெக்டாக பத்தலைன்னு அர்த்தம். அதுக்காக தான் டெய்லி ஒரு கீரை கிடைச்சா கண்டிப்பாக சாப்பிட்ருங்க. அந்த பொரியல் தனியாக ஒரு காய்கறி சாப்பிட்றீங்கன்னா தனியாக ஒரு கீரை சாப்பிட்ருங்க. அப்பதான் வெயிட் லாஸ் அப்போ முடி கொட்டுற பிரச்சனை இருக்காது. நான் முடி கொட்டுற பிரச்சனை இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து க்ரீன் ஜூஸ் சொல்றேனே, நெல்லிக்காய் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வந்து நெல்லிக்காய் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் புதினா, அந்த க்ரீன் ஜூஸ் இருக்குல்ல, அதை வந்து நீங்கள் டெய்லியுமே குடிச்சாலும் பரவாயில்ல. அது வந்து உங்களுக்கு அவ்வளோ அயன் சத்து, உங்களுக்கு முடி கொட்டுற ப்ராப்ளம்லாம் இருக்காது. நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுறப்ப இந்த மாதிரிலாம் சாப்பிட்டீங்க அப்படின்னா கொட்டுற முடி நின்றுட்டு உங்களுக்கு முடி வளர ஆரம்பிச்சிரும். என்னோட வெயிட் லாஸ்ல மத்தியானம் லஞ்சுக்கு வந்து எந்தெந்த மாதிரி காய்கறி எடுத்துப்பேன், நிறையா வந்து இந்த சொரக்காய், அப்புறம் வந்து சவுச்சவு, அந்த மாதிரி நீர்க்காயெல்லாம் நிறையா எடுத்துப்பேன். பட் இப்போ பனிக்காலம் அப்படிங்கிறதுனால வந்து நீங்கள் வந்து இந்த கேபேஜ், முட்டைக்கோசு, அப்புறம் காலிஃப்ளவரு, ப்ரொக்கோலி கிடச்சதுன்னா அது சாப்பிடலாம். பீன்ஸு, இந்த மாதிரி பீன்ஸு, கேரட் பொரியல் அந்த மாதிரி நிறையா செஞ்சு சாப்பிடுங்க. ஏன்னா பனிக்காலம் சில பேருக்கு ஒத்துக்காது. உங்களுக்கு ஒத்துக்கிட்டதுன்னா கண்டிப்பாக நீங்கள் நீர் காய்கறிகள் நிறைய சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. எனக்கெல்லாம் வந்து எந்த பிரச்சனையும் இல்லைங்க, எல்லா சீசன்லையும் எல்லா ஃபுட்டும் ஒத்துக்கும். நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா மீன் அப்படின்னா குழம்புல போட்ட மீன் எடுத்துக்கோங்க. சிக்கன் அப்படின்னா நல்லா கிரேவி பண்ணி எடுத்து செஞ்சு சாப்பிடுங்க.
மட்டனை வந்து முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிடுங்க வெயிட் லாஸ் அப்போ. இல்லை எங்கள் வீட்டில் மட்டன் எடுக்கிறாங்கன்னா ஒரு 3 பீஸ் எடுத்துக்கங்க, தப்பு கிடையாது. ஒரு பவுல் சாதம் எடுத்துக்கோங்க. வெள்ளரிக்காய் ஏதாவது ஒரு காய் செஞ்சு வச்சுக்கோங்க. காய் இல்லாமல் மத்தியான சாப்பாடு சாப்பிடாதீங்க. அது வந்து நிறைய ஃபைபர் இருக்குது வெஜிடபிள்ஸில், ஃப்ரூட்ஸில். மத்தியானம் வந்து எங்கள் வீட்டில் நான்வெஜ் குழம்புனா கொஞ்சம் நல்லா இருக்கும், கொஞ்சம் கூட சாப்பாடு சாப்பிட்டேன் அப்படின்னா நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. ஒரு பவுல் சாப்பிட்ற இடத்துல நான் 1.5 பவுல் சாப்பிட்டேன் அப்படின்னா நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. நைட்டு வந்து நீங்கள் கார்ப்ஸ் எடுத்துக்காம ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ் அந்த மாதிரி சாப்பிட்ருங்க. ஏன் அது ஈக்குவல் ஆயிரும் உங்களுக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்காக வந்து நான் சாப்பிட சொன்னேன் அப்படிங்கிறதுக்காக 2 பவுல் 3 பவுல்லாம் நான் நான்வெஜ் கவுச்சு எங்கள் வீட்டில் அப்படின்னு சாப்பிடக்கூடாது. ஒரு பவுல் சாப்பிட்ற இடத்துல நான் 1.5 பவுல் சாப்பிட்டேன், அதனால நைட்டு வந்து அதை வந்து பேலன்ஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரூட்ஸும் வெஜிடபிள்ஸ் மட்டும்தான் எடுத்துக்கணும். இந்த சப்பாத்தி, தோசை அந்த மாதிரி எதுவுமே எடுத்துக்க கூடாது, அதில் ஈக்குவல் ஆயிரும். நைட் டின்னருக்கு வந்து எப்படி சாப்பிடலாம் அப்படின்னா, காலையில் நீங்கள் கஞ்சி மாதிரி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நைட் வந்து நீங்கள் ஏதாவது தோசை, சப்பாத்தி அந்த மாதிரி வந்து எடுத்துக்கலாம். அதுவும் 2 எடுத்துக்கலாம். இல்லைன்னா ரொம்ப பசிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு 3 எடுத்துக்கலாம், அதுக்கு மேலே எடுத்துக்க கூடாதுங்க. அந்த ஒரு 2 சப்பாத்தி சாப்பிட்றீங்கன்னா அதுக்கு வந்து ஒரு பன்னீர் மாதிரி, பன்னீரை வந்து கிரேவி மாதிரி பண்ணி சாப்பிடலாம். பச்சை பயிறு இருக்குல்ல, அதை வந்து குருமா மாதிரி வச்சு சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா வெஜிடபிள்ஸை வந்து குருமா மாதிரி வச்சு சாப்பிடலாம். ராகி தோசை சாப்பிடலாம், பச்சை பயிறு தோசை சாப்பிடலாம், ஓட்ஸ் தோசை சாப்பிடலாம். ஓட்ஸ் தோசைனா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. எல்லாமே யூடியூப்ல அவ்வளோ ரெசிபி போட்டிருக்காங்க. கொஞ்சமாக ஆயில் யூஸ் பண்ணிக்கணும், அதுதான் மேட்ரு. கொஞ்சோண்டு ஆயில் ஊற்றி தோசை ஊற்றி நீங்கள் சாப்பிடலாம். தோசை சாப்பிடக்கூடாதுன்னு கிடையாது வெயிட் லாஸ் அப்போ. கொஞ்சம் நைட் டைம்ல நமக்குன்னு செஞ்சு டயட் டைம்ல சாப்பிட்றது வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஏதாவது ஒரு தோசையா இருந்ததுன்னா ஊற்றி சாப்பிட்டு போயிடலாமே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த டைம் தனியாக நமக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி பெருசாக ஒன்றும் சமைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஒரு இப்போ மில்லட் தோசை உங்களுக்கு மட்டும் அரைச்சி தோசை மாவு அரைச்சி வச்சுக்க போறீங்க அப்படின்னா ஒரு 3/4 டம்ளர் குதிரைவாலி அரிசி, அதுக்கு வந்து அரை டம்ளர் வந்து மிக்சியில் அரைக்க போறீங்க அப்படின்னா ஒரு 3/4 டம்ளர் குதிரைவாலி அரிசி, அரை டம்ளர் வந்து உளுந்து, கொஞ்சமாக வெந்தயம் ஊற வச்சு மிக்சியில் அரைச்சி வச்சு கரைச்சி வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் ஒரு 2 தோசையை ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். அந்த தோசைக்கு ஒரு ஆம்லேட் போட்டு சாப்பிடலாம். ஒரு முட்டை, பன்னீர், சோயா சங்க்ஸ் இருக்குல்ல, அதை ஃப்ரை பண்ணி சாப்பிடலாம் ப்ரோட்டீனுக்கு. அதுக்கப்புறம் ஏதாவது மத்தியானம் செஞ்ச பொரியல் இருந்ததுன்னா அதோட சேர்த்து சாப்பிடலாம். அந்த மாதிரி வந்து நீங்கள் நைட்டுக்கு வந்து சாப்பிட்டுக்கலாம். ஆனால் 2 தோசைக்கு மேலே சாப்பிடக்கூடாது. என்னால் முடியாது அப்படின்னா ஒரு 3 தோசை சாப்பிடலாம், 3 சப்பாத்தி சாப்பிடலாம். முடிஞ்ச அளவுக்கு வந்து மத்தியானம் மட்டும் வெள்ளை அரிசி எடுத்துக்கிற மாதிரி பாருங்க. மற்றபடி காலையில நைட்டு மில்லட்டு அந்த மாதிரி பயிர் வகைகள் அந்த மாதிரி சாப்பிட்ற மாதிரி பார்த்துக்கோங்க. வெயிட் லாஸ் சீக்கிரம் இருக்கும். என்னால் முடியாதுங்க எங்கள் வீட்டிலலாம் அப்படின்னா ஒரு 2 தோசை, அதுக்கு ப்ரோட்டீன் வந்து ஒரு ஆம்லேட்டு. ஆம்லேட்லேயே நிறைய விதவிதமான ஆம்லேட் இருக்குங்க. என் ஹஸ்பண்ட் போடுவாங்க. 2 முட்டையை பொத்து ஊற்றி அதில் கேரட்டு, பீட்ரூட் எல்லாம் துருவி போட்டு அதில் பன்னீர் இருந்ததுன்னா அதையும் போட்டுப்பாங்க. எல்லாத்தையும் போட்டு ஆம்லேட் மாதிரி செஞ்சு சாப்பிடுவாங்க. சில பேர் வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு செய்வாங்க. சில பேர் கேப்சிகம் அந்த மாதிரி விதவிதமாக ஆம்லேட் செய்கிறாங்க. நீங்கள் வந்து யூடியூப்ல போட்டிங்கன்னா நிறைய ரெசிபி வருது. என்ன ரெசிபி வேணுமோ யூடியூப்ல போட்டிங்க அப்படின்னா வரும். அதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்து பண்ணி சாப்பிடுங்க. இப்போ ராகி தோசை சாப்பிட்றீங்க அப்படின்னா அதோட வந்து நைட் மத்தியானம் ஒரு வந்து பருப்பு குழம்பு வச்சிருக்கீங்கன்னா அந்த பருப்பு குழம்பு தொட்டுக்கிட்டு காய்கறி ஏதாவது இருந்ததுன்னா காய்கறி போட்டு சாப்பிடலாம். இல்லையா ஒரு முட்டையை வந்து ஆம்லேட் போட்டு சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி வந்து எடுத்துக்கலாம். ஒரு 2 தோசை, அதோட ஒரு புரோட்டீன் இருக்கணும்.
இந்த பனிக்காலத்தில் வெள்ளரிக்காய் ஒத்துக்கிட்டதுன்னா வெள்ளரிக்காய் வந்து எல்லா காலையில் சாப்பிட்றப்ப, மத்தியானம் சாப்பிட்றப்ப, நைட் சாப்பிட்றப்ப 3 வேளையும் ஒரு 4-4 பீஸ் வெள்ளரிக்காய் சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ ஃபைபர் ரிச்சான ஒரு 0 கலோரிஸ் ஃபுட்டுன்னு சொல்கிறாங்க. அது சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ஃபைபரும் அதிகம். அதுக்கப்புறம் வந்து நல்லா வெயிட் லாஸ் ஹெல்ப் பண்ணும். நீங்கள் காலைல மத்தியானம் நைட்னு உங்களுக்கு அந்த பனிக்காலத்தில் ஒத்துக்கலை அப்படின்னா வெள்ளரிக்காவை அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் snacks, mid morning snacks, evening snacks என்ன சாப்பிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் மிட் மார்னிங் ஸ்நாக்ஸ் அப்படின்னாலே நான் வந்து பெருசாக சாப்பிட மாட்டேன். ஏன்னா எனக்கு வந்து அந்த காலைக்கும் மத்தியானம் சாப்பிட்றதுக்கு பெருசாக ஒன்றும் பசிக்காது. அப்படி உங்களுக்கு பசிக்கிற மாதிரி இருந்ததுன்னா ஃப்ரூட்ஸ் ஏதாவது எடுத்துக்கோங்க. நான் வந்து ஃப்ரூட்ஸ் அப்படின்னா உங்களை வந்து பைனாப்பிள், வாட்டர் மெலான், அதுக்கப்புறம் பைனாப்பிள், வாட்டர் மெலான் அந்த மாதிரி தண்ணி ஃப்ரூட்ஸாக தான் சொல்லியிருப்பேன். ஏன்னா அது கொஞ்சம் காஸ்ட்டும் கம்மி அப்படிங்கிறதுனால. பட் இப்போ பனிக்காலத்தில் உங்களுக்கு ஒத்துக்காது அப்படின்னா ஆப்பிள் எடுத்துக்கலாம், ஒரு ஆப்பிள் எடுத்துக்கலாம், கோவா எடுத்துக்கலாம், பப்பாயா வந்து சளியெல்லாம் பிடிக்காதுங்க, பப்பாயா எடுத்துக்கலாம். ஏன்னா திராட்சை ஆரஞ்சு தான் வந்து சளி பிடிக்கும். கொய்யாக்காய், பப்பாளி பழம், அப்புறம் வந்து ஆப்பிள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்து சுண்டல் வந்து பயிறு ஏதாவது ஒரு பயிரை வந்து அவிச்சு அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஈவினிங் டைமில் வந்து ஒரு 5 மணிக்கு எதையோ உங்களுக்கு பசிக்குது அப்படின்னா வீட் பிரெட் இருக்குல்ல, அது வந்து ஒரு பீஸ் எடுத்துக்கலாம். வீட் பிரெட் அதோட ஒரு பிளாக் காஃபியோ பிளாக் டீயோ வித்தவுட் சுகர் எடுத்துக்கலாம். சுகர் சேர்க்கவே கூடாதுங்க. எந்த அளவுக்கு வெயிட் லாஸ் அப்போ நீங்கள் சுகர் சேர்க்காம இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வெயிட் லாஸ் அவ்வளோ சீக்கிரமாக நடக்கும் உங்களுக்கு. அது பேர் என்னது, வித்தவுட் சுகரோட tea, black tea, black coffee, அப்படி இல்லைன்னா ஒரு பிரெட்டு ஒரு பிளாக் டீ பிளாக் காஃபி எடுத்துக்கலாம். இல்லைன்னா நட்ஸ் எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து சாப்பிடக்கூடாது. நட்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா 2 பாதாம், 2 முந்திரி, 2 பிஸ்தா அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு பிரெட்டு, ஒரு கப்பு வந்து பிளாக் காஃபி, பிளாக் டீ, சுக்கு மல்லி டீ, க்ரீன் டீ அந்த மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா எனக்கு நட்ஸ் எல்லாம் வாங்கி வந்து சாப்பிட முடியாதுங்க, எனக்கு அதெல்லாம் அந்த அளவுக்குலாம் வசதி கிடையாது அப்படின்னீங்க அப்படின்னா கடலை இருக்குல்ல, அதை வந்து உப்பு கடலை உப்பு போட்டு வறுப்பாங்கல்ல, இந்த வெளியில விற்பாங்க, அது வந்து கொஞ்சம் எடுத்துக்கலாம். ஒரு 50 கிராம் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வீட்டில் இருக்க பொட்டுக்கடலை, வீட்டில் பொட்டுக்கடலை இருக்குல்ல, அதுவும் வந்து ஒரு 50 கிராம் எடுத்துக்கலாம். இதெல்லாம் ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குது. நம்ம வந்து மைண்ட் செட் வந்து நட்ஸ் எல்லாம் சாப்பிட நிறைய காசு கொடுத்து வாங்குற பொருளில் தான் நமக்கு வந்து நிறைய சத்து இருக்குன்னு நினைக்கிறோம். அப்படி கிடையவே கிடையாதுங்க. நம்ம ஆப்பிள் வந்து ஒரு ஆப்பிள் சாப்பிட்றதும் ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்றதுக்கு சமம். ஆப்பிளோட ஒரு விலை வந்து 25 ரூபா வச்சுப்போம். அந்த நெல்லிக்காயோட ஒன்னோட விலை 2 ரூபா. அந்த 2 ரூபா நெல்லிக்காயில இருக்க சத்து இந்த ஒரு ஆப்பிளில் 25 ரூபாய்க்கு வாங்குற ஆப்பிளில் இருக்கு. அதனால வந்து விலை அதிகம் கொடுத்து வாங்குற பொருளில் தான் சத்து அதிகம்னு நினைக்கவே நினைக்காதீங்க. நம்ம வந்து உப்புக்கடலை இருக்குல்ல, கடையிலலாம் விற்கும்ல, அதை வாங்கி அதையும் ஸ்நாக்ஸ் டைம்ல சாப்பிட்லாம். வேற என்ன சாப்பிடலாம்? உங்களுக்கு சூடாக வந்து சாயந்தரம் குடிக்கணும் போல இருக்கும். ஏன்னா எல்லாருக்குமே டீ காஃபி குடிச்சு பழக்கமாக இருக்கும்.
அந்த நேரத்தில் வந்து சுக்குமல்லி tea, black coffee, black tea, green tea அந்த மாதிரி குடிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு 3 நாள் தாங்க இனிப்பு இல்லாமல் குடிக்கிறது கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் குடிச்சு பழகிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து அதுக்கப்புறம் பழகிரும். குடிச்சு பழகிட்டீங்கன்னா அப்படியே பழகி உங்களுக்கு அந்த டேஸ்ட்டே பிடிக்க ஆரம்பிச்சிடும். நீங்களே இனிப்பு போட மாட்டீங்க, அந்த மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு 3 நாள் நம்மளோட வெயிட் லாஸ்க்காக தானே நம்ம இருக்கிறோம், பரவாயில்ல அப்படி நம்மளே நம்மளை வந்து மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு வெயிட் லாஸ் பண்ணால் மட்டும்தான் வந்து நம்ம வெயிட் லாஸ் பண்ண முடியும். அவங்க வந்து மோட்டிவேட் பண்ணுவாங்க, இவங்க மோட்டிவேட் பண்ணுவாங்க, நம்ம இன்ஸ்டாகிராம் பார்த்து மோட்டிவேட் ஆகும் அப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்க. நமக்குள்ள நம்ம சொல்லணும், வெயிட் லாஸ் பண்றோம், வெயிட் லாஸ் பண்ணிட்டு எதா இருந்தாலும் சாப்பிட போறோம். இவ்வளோ நாள் நம்ம சாப்பிட்டோம், சாப்பிட்டதுனால தானே உடம்பு நமக்கு இவ்வளோ தூரம் இருக்கு. நம்ம வெயிட் லாஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நமக்கு பிடிச்சது எல்லாத்தையுமே சாப்பிட போறோம் அப்படின்னு நீங்க மைண்ட்ல வச்சுட்டீங்கனாலே போதும், நீங்க ஈஸியா வெயிட் லாஸ் பண்ணிடலாங்க. நான்
பேர் இருப்பாங்க, என்ன பண்ணனாலும் எனக்கு ஸ்வீட் கிரேவிங்ஸ் வந்துடும், ஸ்வீட் சாப்பிடாம இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க நட்ஸு எல்லாத்தையுமே வறுத்து அதை வந்து மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சுட்டு, அதுக்கப்புறம் பேரிச்சம்பழம் இருக்குல்ல அதையும் மிக்சியில் போட்டு அடித்து ஒரு லட்டு மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப ஸ்வீட் கிரேவிங்ஸ் என்னால் முடியவே முடியாது அப்படின்னு இருக்கும்ல, அந்த டைமில் ஒரே ஒரு லட்டு எடுத்து சாப்பிட்டுக்கோங்க. அது வந்து நல்லா ஸ்வீட் கிரேவிங்ஸை கண்ட்ரோல் பண்ணும். அதுக்காக ஒரு 2 லட்டு தின்னா 3 லட்டு தின்னலாம் திங்கக்கூடாது, ஒரு லட்டு தான் எடுத்து சாப்பிடணும்.
காலையில், மத்தியானம், நைட்டு என்ன சாப்பிடணும் இந்த பனிக்காலத்துக்கு, அதுக்கப்புறம் evening snacks, mid morning snacks எல்லாமே வந்து நான் சொல்லிட்டேன். உங்களுக்கு ஃப்ரூட்ஸ் மாதிரி எடுத்துக்கிறதுனால ஈவினிங் டைமில் எடுத்துக்கலாங்க. கொய்யாக்காய், மாதுளைப்பழம், அதுக்கப்புறம் வந்து பப்பாயா அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இந்த தண்ணி ஃப்ரூட்ஸ், வாட்டர் மெலான், பைனாப்பிள், திராட்சை, ஆரஞ்சு இதெல்லாம் தவிர்த்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு சளி பிடிக்கும் அப்படின்னா. சளி பிடிக்காது அப்படின்னா நீங்கள் எது வேணாலும் சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ரொம்ப டீட்டெயிலாக கிளியராக உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும், ஏன்னா டீட்டெயில்டாக சொல்லணும் அப்படின்னாலே வீடியோ பெருசாகிடுது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். பாய்.